வீடை பிடுங்கிட்டாங்க. அவங்க பிடுங்கிட்டா இங்கே வந்து படுப்பேன். இன்னும் அங்கிட்டு போய் படுப்பேன். மெட்ராஸில் போய் படுப்பேன். இங்கிட்டு யாதவ Thirupalaiயில் போய் படுப்பேன். இல்லாட்டி சொந்தக்காரங்க வீட்டில் போய் படிப்பேன். கோயம்புத்தூரில் போய் படுப்பேன். எல்லா இடத்துலையும் எனக்கு இடம் இருக்குது. சரியா? நம்ம நம்பினோருக்கு துரோகம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, நான் எந்த வீட்டுக்கு போனாலும் அவங்க முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்க மாட்டேன். நிஜமா நான் பாட்டுக்கு என் வேலையை மட்டும் பார்ப்பேன். பசிச்சா சாப்பாடு கேட்பேன். வேற ஒன்றுமே. என்னது இவ்வளவு நாள் கழிச்சு டவுட்டு. என்ன டவுட்டு? என்னாச்சு ஆயா? ஒன்றும் இல்லை. இந்த இல்லை, இது இது முடிய போகுது. லைவ் லவ் ஒரு மேட்டரை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, இந்த ஐடி நான் பார்த்தேன். அருணாவா? நீங்கள் லைவ் போட்டிருந்தீங்களா? ஐயோ ஆயா சாப்பிட்டாச்சா? அருணாம்மா வாங்க வாங்க வாங்க. ஏன்னா அந்த மாதிரி என் மாமியாக்காரி எல்லா வீட்டையும் வித்துட்டாப்பா அந்த பொம்பளை. இப்போ ஒரு வீடு கேஸ் நடக்குது, ஒரு கேஸ் நடக்குது. அந்த கேஸ் பாவம் எங்கள் அக்காக்காரி அந்த வீடை வாங்கியிருக்கா. எங்கள் சித்தப்பா மக. அவ அது 10 பேர் வாங்கி 11வது ஆள் வாங்கியிருக்காங்க. அவங்கள கேஸ் போட்டு அவங்கள்ட்ட காசு கேட்டு சீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என் மாமியா மச்சாங்காரன். நான் சொல்லிடுவேன், நான் இல்லை, நான் போய் சாட்சி சொல்லிடுவேன். என்ன சொல்ல முடியும் எனக்கே தெரியலை, எப்படின்னு தெரியல. அந்த மாதிரி கொள்ளக்காரங்கப்பா அவங்க. வயசு என்ன சாப்பிட்டீங்களா? இல்லை இது முடியுதுப்பா. ஆமாம் ஆயா, உறவு முக்கியம்தான். ஆனால் தள்ளி இருந்தால் நல்லது ஆயா, மன நிம்மதியாக இருக்கும். ஆமாம் ஆமாம் உண்மைதான். நீ சொன்ன மாதிரி அழகாக இருக்கீங்க, இப்படியே இருங்க ஆண்டி. சாப்பிட்டீங்களா? காஃபி டீ குடிச்சிட்டிங்களா? ஆயா இன்னைக்கு உனக்கு மவுசு அதிகம்தான். ஆமாம் சாமி, நிஜமாதான். அவ வித்துட்டாடா, வித்துட்டா தங்கம். என் பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைகளா அழகா செக்கச்சேன்னு கொழு கொழு கொழுன்னு ஜெனித்தா இருக்கா வேற. அந்த இவ வெடிகுண்டு அவ்வளோ அழகா இருப்பா. அவளுக்கு மல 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 மலன்னு குண்டிக்கு வரைக்கும் முடி இருக்கும் சின்ன பிள்ளையிலேயே. என் பிள்ளைகளை பார்த்தா கூட அவளுக்கெல்லாம் ஆசை வரல. அப்படியே இது பண்ணி எனக்கு அப்போ எதுவுமே தெரியாது. போண்டா போவேன், வாண்டா வருவேன், உட்காருனா உட்காருவேன், வெளியே போனா போவேன். எங்கள் வீட்டுக்காரர் வாடகைக்கு பிடிச்சி வீடு வச்சுருந்தாரு. அந்த மாதிரி இருந்தேன். இன்னைக்கு நீ தானம்மா அலையிற ஏம்மா. பாவம் என் மாமியாரை போய் பார்க்க போகிறோம். பார்க்க போய் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நான் ஒரு நாளைக்கு எங்கள் மாமியார் மாமனார் உசுராக இருக்காங்கப்பா. அவங்கள்ட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்க 13 14 15 பிள்ளை பெற்றிருக்காங்க, இன்னும் இருக்காங்க அவங்க. சரியா? நான் அவங்கள திட்டலை. அவங்க வந்து செஞ்சதை நான் மறக்க முடியுமா? குடிக்க தண்ணி எடுக்க போவேன், குடத்தோட தூக்கி விட்டெறிவாங்க. எங்கள் வீட்டில் இருந்த தாத்தா சிங்கப்பூர்காரு. அவருக்கு இவ்வளோ நகை போடலையா, இவ்வளோ நகை போடணுமா, கூட்டிகிட்டு ஓடி போனவங்க நகை போடுவாங்களா? அது அவரை கொதிக்க கொதிக்க விட்டு ஓடிப்பானே. கொதிக்க கொதிக்க விட்டு நான் போனேன். எனக்கு நகை போடுவாங்களா?
அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வீடு நுழையல. அவளும் தரமாட்டா அந்த பொம்பளை என் பாட்டிக்காரி. சரி போங்க, நல்லா இருங்க. உங்களெல்லாம் திட்டுனா இப்போ நாளை பின்ன நீங்கள் வேணும். ஆமாம், வாங்க கூப்பிட்டு போகிறேன். ஆயா சிரிப்பு சிரிப்பாக வருது லவ் ஸ்டோரி சொல்ல சொல்ல. இது வந்து இது முடிய போகுது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லியிருக்கேன். சரியா? என் மாமியார்ட்ட போகிறேன் ஒரு நாளைக்கு, போய் தெரியாமல் வீடு அப்படியே அப்லோடு பண்ணுறேன். அடியே வளரு வளருன்றோம். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா என் பிள்ளைங்களை அவங்க மயங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கலாம். எங்கள் நாத்தனா வீட்டுக்கு. அவளுக்கெல்லாம் கோடீஸ்வரிங்கப்பா, கோடீஸ்வரிங்க. நீங்கள் நாங்கள் நினைக்கிற மாதிரி கோடீஸ்வரி கிடையாது, பெரிய கோடீஸ்வரிங்க. தெரியுமா? என் பிள்ளைய அழகழகு பிள்ளைகளை கட்டியிருக்கலாம். அந்த பொம்பளைய கெட்ட மாட்டேங்கிட்டாளுக. போகிற ஆளுக போங்க. நிலா ஆயா இப்போ சார்ஜ் இல்லை, நெக்ஸ்ட் லைவ்ல கேட்போம். ஆமாம், நான் இப்போ வந்து டவுன்லோட் பண்ணிடுறேன். சரியா சாமி? பாய் சொல்லுங்க. கிங் கிங் கிங்ன்றது அப்புறம் டவுன்லோட் பண்ண முடியாது. 1 ஹவர் ஆயிடுச்சு. ஆயா வந்து நான் ஆயா கதை வேண்டாம் ஆயா, சாங் பாடுங்க. ஆ சரி சாமி, நான் வந்து முடிச்சுக்கிறேன். நான் லைவ் முடிச்சுக்கிறேன். பாய். எல்லாரும் சந்தோஷமா வாங்க. ஸ்டீபன் I love யூடா தங்கம். டிமிட்ரி வந்து ரொம்ப பொறுமைசாலிடா. வந்து நேர கேளு, அப்படி கேளு, இப்படி கேளுன்னா பேசாத. அவர் வந்து எப்பயுமே ஒரு விஞ்ஞானி மாதிரி. சரியா? கொஞ்சம் ஏன் நீ வேணுன்றனால தான் தம்பி தள்ளி நிற்கிறாரு. டாட்டா ஆயா. அதனால் நீ நினைக்கிற மாதிரி கிடையாதுடா. நீ வந்து தப்பாக நினைக்காத, இதோட மறந்துரு. சைனி ஆயா லைவுக்கு வாங்க. கொஞ்சம் பார்த்து பேசுங்க, பத்திரமா பேசுங்க. நீங்கள் பேசுனதை வந்து யாராவது ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல்.